Hi friends, welcome to Ultimate Kovai. நான் உங்கள் ஷாஜி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டான பட்டர் சில்க் சாஃப்ட் சாரீ தாங்க. இந்த சாரீஸில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த சாரீஸ்லாம் இப்போ நீங்கள் எங்கேருந்து பார்த்துட்ருக்கீங்கன்னா டவுன் ஹால் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்க நம்ம போத்தீஸ்ல இருந்தாங்க பார்த்துட்ருக்கீங்க. இந்த தீபாவளிக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம போத்தீஸில் திவாலி ஷாப்பிங்கில் சூப்பர் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் இங்க் ப்ளூவில் ரெட் கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. பீகாக் டிசைன்ஸ் வந்திருக்குங்க. நல்ல ஜரி கோல்டன் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட பல்லுல பாருங்கள், நல்ல டேசல்ஸ் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ கிராண்டான சாரீ என்ன ப்ரைஸ் இருக்கும் நீங்கள் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 720 ருபீஸ் மட்டும்தாங்க. இதில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த சாரீ பாருங்கள், நல்லா ஸ்கை ப்ளூ கலரில் டார்க் ப்ளூ காம்பினேஷனோட ஃப்ளோரல் டிசைன்ஸில் வந்திருக்குங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வந்து கண்டினியூ ஆகும். இந்த சாரீஸ்லாம் பார்க்கறக்கே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அதோட பல்லுல பாருங்கள், நல்லா டேசல்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் கம்மியாக இருக்குது, சாரீ ரொம்ப மொட மொடப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நான் டச் அண்ட் ஃபீல் பண்ணிட்டு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த சாரீ பாருங்களேன், நல்லா டார்க் பிங்க்கில் ராமா ப்ளூ காம்பினேஷனில் ஃப்ளோரல் டிசைனு நல்லா கோல்டன் சாரியில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சுங்க. இந்த ப்ரைஸ்க்கு இவ்வளோ கிராண்டாக கிடைக்குமா அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த சாரீ. நாம் நல்ல ஒரு கிராண்டான ஃபங்க்ஷனுக்கு கூட நம்ம வேர் பண்ணலாம், அந்தளவுக்கு சூப்பர்பாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த சாரீ பாருங்கள், நல்லா டார்க் க்ரீனில் மெரூன் காம்பினேஷனோட நல்ல ஃப்ளோரல் டிசைன்ஸில் கோல்டன் சாரீ ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம போத்தீஸில் ஆன்லைன் பர்ச்சேஸ் அவைலபிளாக இருக்குங்க. நான் ஸ்க்ரீனில் அவங்க நம்பர் தர்றேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த சாரீ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதோட டிசைன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது பாருங்கள், இந்த சாரியோட பல்லு. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன் வந்து அப்படியே கண்டினியூ ஆகுங்க. நல்லா ஃப்ளோரல் டிசைன்ஸில் பாருங்களேன், நல்லா கிராண்டாக இருக்குது. இது வந்து இந்த சாரியோட ப்ளவுஸுங்க. நீங்கள் Coimbatore வந்தால் கண்டிப்பாக டேரெக்டாக நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து இந்த தீபாவளிக்கு வந்திருக்குங்க. இப்போ உள்ள ட்ரெண்டியான சாரீஸ் எல்லாம் நீங்கள் இங்கே பார்க்கலாம். இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங் சாரீ எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது சூப்பர் கலராக இருக்குங்க. நல்லா டார்க் மெரூனில் ராமா க்ரீனில் சூப்பராக வந்திருக்குங்க. இதில் இன்னும் எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குங்க. நான் வீடியோஸில் உங்களுக்கு கொஞ்சம் தான் காமிச்சிருக்கேன்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குற சாரீ பாருங்கள். நல்லா லைட் பீச் கலரில் உங்களுக்கு டார்க் மெரூன் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. லைட் கலர்ஸ் ஆகட்டும் டார்க் கலர்ஸ் ஆகட்டும் எல்லாமே இந்த சாரீஸில் அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த சாரீ பாருங்கள். நல்லா ராமா ப்ளூவில் பிங்க் கலர் காம்பினேஷனோட கோல்டன் சாரீ ஒர்க் கூட ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த சாரீ. இதோட டிசைனை பாருங்களேன், நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லா சூப்பர்பாக இருக்குது. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணுன்னா என்னோடய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய INSTAGRAM ID நான் பயோவில் பின் பண்ணியிருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓகேங்க, நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.